Good morning students. எல்லாரும் நேற்று கொடுத்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா?
சார், நேற்று நடந்த பாடத்தில் ஒரு டவுட்டு சார்.
பாப்பா முன்னாடி எல்லாரும் இவன மாதிரி தான் பாடத்தில் சந்தேகம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே
சார், நீங்கள் நேற்று செல்னா மொபைல் ஃபோனுன்னு சொல்லி பாடம் நடத்துனீங்க. தமிழ் டீச்சர் செல்னா போவாங்க, சயின்ஸ் டீச்சர் செல்னா தாவர செல் விலங்கு செல்லுங்காங்க. நீங்கள் செல்னா மொபைல் ஃபோனுங்கிறீங்க. யார் சொல்கிற சார் நம்பணும்?
எல்லாம் சொல்கிறது உண்மைதான்ப்பா. செல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. இப்போ நீ செல்.
Okay sir.
சரி, நேற்று நடத்த பாடத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்கட்டுமா? விஜய் எந்திரி.
சொல்லுங்க சார்.
உனக்கு பிடிச்ச பறவை எதுப்பா?
காக்கா சார்.
Very good. உனக்கு ஏன்ப்பா காக்கா பிடிச்சிருக்கு?
சார், தேசிய பறவை சார். இது கூட உங்களுக்கு தெரியாது?
என்னது காக்கா தேசிய பறவையா?
இல்லை சார், மாநில பறவையா சார்?
என்னது மாநில பறவையா?
இல்லை சார், மாவட்ட பறவை சார்.
என்னது மாவட்ட பறவையா?
சார், உங்களுக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம் சார். அது பஞ்சாயத்து பறவை சார்.
என்னது பஞ்சாயத்து பறவையா? போ போ.
காக்கா பஞ்சாயத்து பறவை இல்லையா?
காக்கா பஞ்சாயத்து பறவையா? நிவாஸ், நம்ம தேசிய பறவை எதுப்பா?
மயில் sir.
Very good. எல்லாரும் நிவாஸ் மாதிரி தான் படிக்கணும். ஓகே. துர்கேஷ், நமது மாநில பறவை எதுப்பா?
மரகத புறா sir.
Very good. சரி, இந்த போர்டில் எழுதி இருக்கிறத நான் வாசி சொல்கிறேன், வாசிக்கணும். ஓகே. பாலா எந்திரி. போர்டில் இருக்கிற என்னென்ன வாசி?
Electricity sir.
இது எலக்ட்ரிசிட்டியா?
ஆமாம் சார், எலக்ட்ரிசிட்டி.
நீ தேற மாட்ட. பக்கத்து கிளாஸ்ல தானே அண்ணன் இருக்கான், அவனை போய் கூட்டு வா, போ.
Okay sir.
தேவா, போர்டில் இருக்க என்னென்ன வாசி?
Electricity sir.
Very good. உட்கார்றா. அவனும் தான் இருக்கானே. எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டின்றான். அவன் வரட்டு.
May come in sir.
பாப்பா வா. இதாப்பா அண்ணன்.
ஆமாம் சார்.
இந்த கதையை நீனே கேளு. உன் தம்பி இருக்கான்ல, எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டிங்கிறான், என்னன்னு கேளு.
சார், நான் ஃபஸ்ட்டு ரொம்ப மோசமான ஸ்கூலில் படித்தேன் சார். இப்போ தான் சார் நம்ம ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்கு.
ஓகேவா?
அதுவும் இல்லாமல் அவன் கெப்பா கிட்டி அவ்வளோதான் சார்.
என்னது கெப்பா கிட்டியா?
ஆமாம் சார், கெப்பா கிட்டி.
என்னத்த சொல்றா?
கெப்பா கிட்டி தெரியாதா சார்?
கெப்பாசிட்டி தான் கெப்பா கிட்டிங்கிறியா?
ஆ, அதான் சார், அதான் சார்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சவங்க கிடையாது. உங்க வீடு எங்க இருக்கு?
பக்கத்தில் தான் சார், கோயிலுக்கு அங்கே.
நீ போய் வீட்டில் யாராவது இருந்தால் போய் கூட்டு வா, போ.
Okay sir.
சரிப்பா, நீ உன் கிளாஸுக்கு போ.
Thank you sir.
சரி, நம்ம பாடத்தை கொண்டுமா? நான் உங்களுக்கு சொர்க்கம் என்ன நரகம் நான் நடத்த போறேன். ஓகே. சொர்க்கத்துல கடவுள் இருப்பாரு. அங்க பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, ஒரே ஜாலியா இருக்கலாம். நரகத்துல அங்க சாத்தான் இருப்பான், உயிரோட எண்ணெயில விட்டு பொரிச்சு எடுப்பான், ஈட்டி எடுத்து குத்துவான், புல்லுட்டு கடிக்க விடுவான். ஓகே. விஷ்ணு, நீ எங்க போக ஆசைப்படுறா?
சொர்க்கத்துக்கு போக ஆசைப்பட்றேன் சார்.
Very good. நீ வா. முகேஷ், நீ எங்க போக ஆசைப்படுறா?
சார், நானும் சொர்க்கத்துக்கு தான் போக ஆசைப்படுறேன் சார்.
Very good. Nivas, நீ எங்க போக ஆசைப்படுறா?
சார், வேற எங்கே போவேன்? சொர்க்கத்துக்கு தான் போவேன் சார்.
Very good. தேவா, நீ எங்க போக ஆசைப்படுறா?
நான் சொர்க்கத்துக்கு தான் சார் போவேன்.
சரி. யூகாட்டா நெந்திரி.
வந்தாச்சு.
நீ எங்க போப்பா ஆசைப்படுறா?
சார் நான் போகிறது இருக்கட்டும் சார், நீங்கள் எங்கே போவீங்க?
நான் வாலியஸில் கொஞ்சம் பாவம் பண்ணிட்டேன், அதனால நான் நரகத்தை போவேன். சரிப்பா, இப்போ நான் சொல்லிட்டேன், இப்போ நீ சொல்லு.
நானும் உங்க கூட நரகத்துக்கு தான் வருவேன் சார்.
டேய், அங்கே சாத்தான் இருப்பான்டா, உயிரோட எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுப்பான்டா, ஈட்டி எடுத்து குத்துவான். அப்படிமா அங்கே போக ஆசைப்படுறா?
ஆமாம் சார், உங்க கூட தான் வருவேன்.
அவ்வளோ பாசமா உனக்கு என் மேல?
பாசம்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே எப்படி சாத்தா மாதிரி எங்களை கொடுமைத்தீங்க, அங்கே சாத்தா உங்களை எப்படி கொடுமைத்தீங்க என் ரெண்டு கண்ணால் பார்க்கணும்.
டேய், டீச்சர்ஸ்லாம் நல்லா இதான்டா சொல்லுவோம், அதை போய் டார்ச்சருங்க. சரி இப்போ
May come in sir.
வாப்பா வா. இது யாருப்பா?
இதான் சார் எங்கள் மூத்தண்ணே.
நீனா பையனோட மூத்தண்ணே?
ஆமாம் சார்.
கதையை கேளு. உன் இளைய தம்பி இருக்கான்ல, எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டிங்கிறான். உன் மூத்த தம்பி கெப்பாசிட்டி கெப்பாசிட்டிங்கிறான். என்னங்கிற?
சார், என் தம்பி ரெண்டு பேரும் படிப்பில் சுமார் தான் சார், மன்னிச்சிடுங்க. ஆனால் எங்கள் குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம். இந்த விஷயத்தை நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணிடாதீங்க.
என்னது பப்ளிசிட்டியா?
ஆமாம் சார், பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி.
என்னத்த சொல்றா?
சார், பப்ளிசிட்டி தெரியாதா?
ஓ, பப்ளிசிட்டி தான் பப்ளிசிட்டிங்கிறியா?
ஆ, அதான் சார், அதான் சார்.
நல்லா இல்லை பண்ணி விட்டுன்னு சொல்லாம முத்தியே. சரிப்பா நீ போ, உன் தம்பி பிரச்சனை எனக்கு தெரிஞ்சிச்சு, இனி நான் பார்த்துக்கிறேன்.
Okay sir.
சரிப்பா, நீ உன் இடத்துல போய் உட்காரு போ.
Okay sir.
வணக்கம் சார்.
யார்? வாப்பா வா. உன் பிள்ளை ஏதாவது இங்கே படிக்குதா?
இல்லை சார்.
இப்போ யாருப்பா நீ?
நான் தான் உங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட் சார்.
உன் பேர் என்னப்பா?
மனோஜ் சார்.
சேட்டை பண்ணி அந்த மனோஜா?
ஆமாம் சார்.
ஒரு நாள் கூட நான் போர்டில் எழுதிட்டு இருக்கும் பலூன் சொல்லான்ட்டு இருந்தியே, எதுக்குப்பா இங்கே வந்திருக்க?
ஆமாம் சார். கடைக்கு வர முடியல, அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சார்.
இப்போ என்ன வேலைப்பா பார்க்குற?
கூலி தொழில் தான் சார் போகிறேன்.
ஏன்ப்பா கூலி வேலை பார்க்குற?
என்ன பண்ண, நீங்கள் சின்ன வயசில் படி படின்னு சொன்னது எங்களுக்கு டார்ச்சர் மாதிரி தெரிஞ்சு, இப்போ தான் சார் அதோட அருமை தெரியுது.
நான் படிக்கும்போது சொல்லும்போது படிச்சிருந்தப்ப கூலி வேலைக்கு போயிருக்க மாட்டேன்ல.
ஆமாம் சார். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிங்க, சார் சொல்ல நல்லா கேளுங்க. இப்போ சார் சொல்ல உங்களுக்கு டார்ச்சர் மாதிரி தான் தெரியும், பிற்காலத்தில் தான் அந்த படிப்போட அருமை தெரியும். நல்லா படிங்க, நல்லா படித்து முன்னேறுங்க. எல்லாம் நல்லா படிப்பீங்களா? சார் சொல்ல நல்லா கேட்பீங்களா?
இப்போ காஃபி சாப்பிட்டு இருக்காங்க, பிறகு சொல்லுவாங்க.
எல்லாம் நல்லா படித்து முன்னேறுங்க. நன்றி.